ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம புது Kitchen வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். புது கிச்சனில் வந்துட்டு எல்லாமே மண் பாத்திரத்திலே வந்துட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு அப்புறம் எண்ணெய் சட்டி இதெல்லாமே மண் பாத்திரத்திலே வாங்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். இங்கே நிறைய அடுப்பு அப்புறம் எண்ணெய் சட்டி நிறைய பாத்திரம்லாம் புதுசாக வந்திருக்குன்னாங்க அக்கா. எல்லாமே எடுத்து காமிச்சாங்க. நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருள் மட்டும் எடுத்திருக்கேன். அடுப்பு இது வந்து மண் அடுப்பு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நம்ம இதுவுமே சட்னி எல்லாமே தாளிச்சிக்கலாமா, நம்ம ஏதாவது காய் இது மாதிரிலாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக இது ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இந்த எண்ணெய் சட்டி எண்ணெய் சட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் இது மாதிரி ரெண்டு எடுத்திருக்கேன். நம்ம ஏதாவது கம்மியாக ஏதாவது செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா புளி கரைசுறதுக்கு மீதமான குழம்புலாம் ஊற்றி வைக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு இது மீன் குழம்புலாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய கரிச்சட்டியாக எடுத்திருக்கேன். போன வருஷம் பொங்கலுக்குமே நம்ம வாங்கியிருந்தோம். இங்கே கீழப்பாலம் மாரியம்மன் கோயில் தெருவில் தான் வந்துட்டு அக்கா வந்துட்டு அங்கே முன்னாடி ரோட்லேயே கடை போட்டிருந்தாங்க. வீட்லேயுமே வந்துட்டு எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க. இங்கே சுற்றி உள்ளவங்க வந்துட்டு வேணும்னா கண்டிப்பாக வந்துட்டு மண் பாத்திரம் எண்ணெய் சட்டி நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே காமிச்சாங்க. நம்ம புதுசாக பழகுறப்ப அதெல்லாம் கையாளுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ஃபஸ்ட்டு இதெல்லாம் பழகிட்டோம்னா அடுத்தடுத்து வேறு வேறு நம்ம ஆசையாக வாங்கிக்கலாம். உங்கள் யாருக்கும் வேணும்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. மண் பாத்திரம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மொத்தம் என்னென்ன வாங்கினோம்னா, இது வந்துட்டு கொஞ்சம் பெரிய எண்ணெய் சட்டியாக மீன் குழம்பு இது மாதிரிலாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கோம். இதை விட சின்ன சைஸ் தான் நம்மகிட்ட இருக்குது. கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கேன். இது இப்போ பத்திரமா வைக்கணும். அடுப்பு ஒன்று வாங்கியிருக்கேன். ஏற்கனவே இரும்பு அடுப்பு ஒன்று இங்கே இப்போ வாங்கி வச்சுருக்கேன் தான். ஆனால் மண் அடுப்பு வாங்கணும்னு மண் அடுப்பு ஒன்று வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு தாளிப்பு ஏதாவது வச்சு தாளிச்சிக்கிறதுக்கு தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு இது வாங்கியிருக்கேன் தாளிக்கிறதுக்காகவே. இது ரெண்டும் தாளிக்க. அப்புறம் வந்து இது சின்ன எண்ணெய் சட்டி, இது நல்லா இருக்கு பாருங்க. அந்த இது நல்லா இருக்கு. இது ரெண்டு இது சின்னதாக வாங்கினேன். இது வந்து புளி ஊற வைக்கலாம், மீதம் குழம்பு ஏதாவது பழைய குழம்பு இருந்தால் ஊற்றி வைக்கலாம். இல்லைன்னா இதுலேயே கூட வந்துட்டு கொஞ்சமாக நம்ம ஏதாவது வைக்கிறப்ப இதுலேயே வச்சுக்கலாம் குழம்பும். அதனால இது ரெண்டு சட்டி, இது பார்க்கவே அழகாக இருந்தது, அதனால இது ரெண்டு வாங்கினேன். அப்புறம் வந்து இந்த எண்ணெய் சட்டி ஒன்று வாங்கியிருக்கோம். இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. திடீர்னு நான் வந்துட்டு மண் பாத்திரத்து மேலே ஒரு ஆசைன்னா, நம்ம வந்துட்டு வெளியில் வந்துட்டு இப்போ புது கிச்சனுக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். எனக்கெல்லாம் முன்னாடியெல்லாம் இப்போ தான் வந்துட்டு நம்ம ஊர்லேயுமே வந்துட்டு சமைக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சாப்பு மாதிரியெல்லாம் இறக்கி அப்படிலாம் சமைக்கிறது. கொஞ்சம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்பெல்லாம் மேலே எதுவுமே இருக்காது, சும்மா அப்படியே வெளியிலேயே தான் வந்துட்டு அடுப்பு வச்சு சமைப்பாங்க. அங்கே வழக்கு மட்டும்தான் இருக்கும். அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிடுவோம், அது நல்லா இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். மேலே எதுவும் இல்லை, அப்படியே வெளிப்புறமாகவே வச்சு நம்ம வந்து சமைப்போம். ஆனால் வந்துட்டு அதே மண் பாத்திரம் மாதிரி தான் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் ஒரு ஆசை. இப்போ நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறோம். அதில் வந்து சிட்டியில் உள்ளவங்க எல்லாருமே எல்லாருமே மண் பாத்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம ஊர்லேயே மண் பாத்திரம் செஞ்சு இங்கேருந்து போகிறத அவங்க பயன்படுத்துகிறப்ப நம்ம ஊரில் செய்கிற மண் பாத்திரத்தை நம்மளும் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு சாப்பாடு வடிக்கிறது. முன்னாடியெல்லாம் குழம்பு தான் எப்போயாவது வைப்போம். ஆனால் இப்போ வந்துட்டு சாப்பாடு வைக்கிறது, மீத குழம்பு எல்லாமே மண் பாத்திரத்திலே செய்கிறப்ப நல்லா எல்லாமே வந்துட்டு நம்ம பாரம்பரியமாக அப்படியே மாறிக்கிட்டே வர்றோம். அதனால் நம்மளும் வந்துட்டு எனக்கே ஆசையாக இருந்தது மண் பாத்திரத்தில் எல்லாமே சமைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நான் செய்கிறத பார்த்துட்டு என்னப்பா நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஒரு சிலராவது சரி நம்மளும் இனிமேல் மண் பாத்திரம் பயன்படுத்துவோம்னு ஒரு ஆசை வந்து நீங்களும் பயன்படுத்துவீங்க. நம்ம வந்துட்டு நார்மலாக வந்துட்டு செய்கிற பாத்திரத்தில் சாப்பாடு செய்கிறத விட மண் பாத்திரத்தில் செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சரின்னு நம்ம ஏன் தான் ஆசைப்பட்டுட்டோம் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிட்டு இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். இது எல்லாம் நாங்கள் ஊரில் வாங்கலை, இங்கே மன்னார்குடியிலே வாங்கிட்டோம். மன்னார்குடியில் அவங்க வந்துட்டு அவங்களோட சொந்தக்காரவங்க தான் எங்கள் ஊரில் எழுபத்தூரில் இருக்காங்களாம். அங்கேருந்து கொஞ்சம் பாத்திரம் எடுத்து வருவாங்களாம். இந்த இந்த சட்டியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வெளியேருந்து அவங்களும் வாங்குவாங்களாமா, மதுரை சைட்லேருந்து வரும்னு சொன்னாங்க. இப்போ எங்கள் ஊரில் நாங்கள் என்னென்ன வாங்க போகிறோம்னா ஆப்பை, அப்புறம் வந்து ஆப்பை, சாப்பாடு வடிக்கிற பானையெல்லாம் எங்கள் ஊர்லேயே வாங்கிக்கலாம். ஏன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு ஏன் எங்கள் ஊர்லேயே வாங்காமல் இங்கே வாங்கணும்னா, எங்கள் ஊரில் இருக்கிற பாத்திரமெல்லாம் வந்துட்டு குழியாக இருக்கும். குழியாக இருக்கிறப்ப நம்ம வீடியோவுக்கு தெரியாது, கொஞ்சம் பார்வையே தெரியாது, குழியாக இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் அகலமாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு இந்த இங்கே வாங்குகிற பொருள் மட்டும் தான் இங்கே வாங்கியிருக்கோம். எங்கள் ஊரில் வாங்க வேண்டிய பொருள்லாம் நம்ம போயிட்டு ஊரில் போயிட்டு வாங்குவோம். அப்போ இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஆப்பை பற்றி நம்ம எதுவுமே சொல்லலை. அந்த ஆப்பை மர ஆப்பை கொட்டாங்கச்சியில் இருக்கும்ல, அது அக்கா வந்துட்டு பொங்கலுக்கு வந்துட்டு ஆனந்தி அக்கா வந்து மண் பாத்திரம் வா போயிட்டு நாங்கள் பொங்கலுக்கு வாங்கின வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டே நிறைய பேர் ஆப்பை கேட்டு தான் எனக்கு ஆசையே வந்துட்டு. வீடியோ எதுவும் போடல, அக்கா வீடியோ போ போட்டிருந்தாங்களா, அக்கா வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே ஆப்பை கேட்டுட்டாங்க. நான் இப்போ ஒரு இருபது முப்பது ஆப்பம் வாங்கி கொடுத்துட்டோம். அது வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே ஆசை. ஆனால் இவ்வளோ தூரத்துலேருந்து ஷிப்பிங் சார்ஜ் கொடுத்து வாங்க அவங்க வாங்கி பயன்படுத்துகிறப்ப நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம ஏன் அது பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆசை வந்து தான் இப்போ நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ ஊர்லேயும் போயிட்டு நான் எல்லாமே வாங்கிட்டு நம்ம புது கிச்சனில் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு சூப்பரான வீடியோஸ்லாம் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பழகுறப்ப மண் பாத்திரத்தை கொஞ்சம் மெதுவாக தான் நம்ம வைக்கணும். டப்புக்குன்னு எடுத்து இப்படி இப்படி வைக்கக்கூடாது, அப்படியே மெதுவாக தர எங்கே இருக்குன்னு பார்த்து மெதுவாக கையாளணும். பழகிட்டோம்னா செட் ஆகிடும். இன்னும் நம்ம கிச்சனுக்கு வந்துட்டு நிறைய பொருள் வாங்கணும். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு வெளியில் ஊரில் இருக்கிற மாதிரி தான் வந்து செட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் இப்படி செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாங்களும் நிறைய ஐடியா வச்சுருக்கோம், இப்படி செய்யணும் இப்படி செய்யணுன்ட்டு. ஆனால் வாடகை வீடாக இருக்கே, அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் ஏதாவது செய்யணும். ஏன்னா நம்ம பெருசாக ஏதாவது பண்ணோம்னா அவங்கள ஹவுஸ் ஓனருக்கு பிடிக்காம இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து இருக்கிறத வச்சு எப்படி மேனேஜ் பண்ணணுமோ அது மாதிரி பண்ணலான் இருக்கோம். அப்புறம் இதுக்கெல்லாம் நான் மூடி வாங்கலை. மூடி நான் எடுத்தேன், அந்த அக்காவே சொல்லிட்டாங்க, அந்த மூடி வந்து இந்த அந்த பிடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அது எடுத்துக்குதாம்மா சீக்கிரம், அதனால இது வந்து நீங்கள் சில்வர் பாத்திரம் மூடியே வச்சு பயன்படுத்திக்கோங்க, அது சீக்கிரம் வந்துட்டு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன சொல்ல வந்தேன்னா, அவங்கள்ட்ட நிறைய பொருள் இருக்குது.
தண்ணி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, செக்கு மாதிரி நிறைய இருந்தது.
இந்த பாஸ்க்கு சாப்.
ஃப்ளாஸ்க்கு, சாப்பாடு எடுத்து வைக்கிற ஃப்ளாஸ்க்கு எல்லாமே இருந்தது. நான் தான் சொல்லியிருக்கேன், முதல்ல இந்த ப இதெல்லாம் நான் கையாளுறேன்க்கா, கொஞ்சம் பழகிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன். இப்போ நம்ம கிராமத்திலே இருந்தாலுமே நம்மளுக்கு பழகலை. நம்ம அம் கொஞ்சம் அப்படியே சின்ன வயசுல நம்ம அம்மா அப்பா இருந்து செய்கிறப்ப எடுத்திருப்போம். ஆனால் இப்போ பெருசாக வளர்ந்து பெருசாக நம்ம மண் பாத்திரத்தோட பழகலை. அதனால கொஞ்சம் பழகிட்டு அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம புது Kitchen வந்துட்டு எப்படி செட் பண்ணலாங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.